நல்ல ரேட்டு அந்த வண்டி. 2016.
சரி, ரைட்.
எங்க போனாலும் பின்னாடியே வந்து வாங்கிக்கும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை, அதாவது நம்ம Live video பார்த்துட்டு இருக்கிறோம். மக்கள்கள் ஆடுகள் வாங்கிட்டு இருக்காங்க, குட்டிகள் வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு தெளிவுல இருக்குது. இந்த ஆடு, இந்த ரெண்டு குட்டியை பாருங்க, ரொம்பவே சூப்பரா ரொம்ப தெளிவா இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா தெரியும். லைட்டு ஒண்ணு. இந்த ஆடு குட்டி என்ன விலைக்கே வாங்கியிருக்கிய? 24,000 ரூபா வந்துட்டு. ஆடு பல்லியா? பல்லு பொதுவா தான் இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படியா இருக்கு? சந்தை நிலவரம் சும்மா தான் இருக்கு. நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? சரிங்கய்யா. அதாவது எத்தனை வாங்கியிருக்கீங்க இந்த மாதிரி? 3, அங்க ஒண்ணு 4. சரிங்கய்யா. 5 உருப்படி வாங்கியிருக்கு. சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. அதாவது 5 உருப்படி வாங்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான குட்டிகள் வந்து இன்னைக்கு நிறையவே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் கிடாய்கள். கிடாய்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நெட்டு வாட்டமா இருக்கு, நல்ல பெருசா இருக்கு. கொஞ்சம் பாருங்க, சைஸ் வாரியா இருக்கு, நல்ல பெருசு. எல்லாமே இன்னைக்கு வந்து பெருசு பெருசா கொண்டு வந்திருக்காங்க. பெரிய கிடாய்களும் இருக்கு, குட்டிகளோட சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா நல்ல நெட்டு உயரம் எல்லாமே. அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ஆடுகளும். சதீஷ் சாயின்னா ரெண்டு குட்டி ஆடு காட்டுங்க. இருங்க சதீஷ், இந்த பாத்துட்டு இருக்கிறோம். அப்படியே பாருங்க, இப்ப நம்ம காட்டுவோம். உங்க பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கன்னி ரகமா வாங்கி இந்த உள்ள போட்டிருக்காங்க பாருங்க. எல்லாமே கன்னி குட்டிகள், நல்ல ரகத்து கன்னியா இருக்கு. எல்லாமே சூப்பர் வாங்கியிருக்காங்க. இந்த இது ரெண்டு பாருங்க, புதுசா இது பண்ணி கெட்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே இதுவும் கன்னி தான், சூப்பரா இருக்கு. அதாவது நிறைய பெரியதுகள் வந்து கன்னியாடுகளும் வந்து வாங்க வருவாங்க. சந்தையில வந்து வெள்ளாடுகள் வாங்குற நண்பர்களோட கன்னியாடுகள் வந்து இப்ப மேக்சிமம் நல்லா இங்க பாருங்க, சொல்லி முடியல ஒரு ஆடு வேணா கன்னியாடு வாங்கிட்டு போறாங்க. எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆடுகள் மொத்த மொத்தமா வாங்கிட்டு போறாங்க. கன்னியாடு வந்து தெளிவா ரொம்ப சூப்பரா வந்து பார்த்து வாங்க வராங்க. அதாவது நம்ம வந்து லைவ் வீடியோல ஒவ்வொரு ஆடுகளையும் ஒவ்வொரு குட்டிகளையும் மொத்த மொத்தமா தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆடுகள் என்ன வாங்குறது, குட்டிகள் என்ன வாங்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து தெளிவான பொருளா பார்த்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் வாங்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, மூலி காது வந்து இது இல்லாம இருக்குங்க. அதாவது காதே வந்து அரைக்காது தான் இந்த மூலி. எட்டயபுரம் பொட்டு சந்தையில வந்து மக்கள் வந்து எண்ணற்ற மக்கள் வராங்க, குட்டிகளும் வாங்குறாங்க. இது வந்து எதனா எட்டயபுரம் பொட்டு ஒரு நண்பர் கேட்டிருப்பாரு, எட்டயபுரம் பொட்டு காட்டுங்க அப்படின்னு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பொட்டு குட்டி தான் நல்லா தெளிவா இருக்கு, நல்லா அம்சமாவும் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரிஜினல் பொட்டு குட்டி, வளர்ப்புக்கு ஆகும் இதெல்லாம்.
அவன் வந்துட்டாமா.
அதாவது ராஜன் அக்கா, அக்கா என்னக்கா விற்பனை ஆகலையா இது? என்னக்கா ஏன்க்கா விற்பனை ஆகல? போன வாரம் எதுவும் விலை கேட்டாங்களா கேட்கலையா? கடைசி கொண்டு வந்தீங்க, இப்போ முதலே கொண்டு வந்துட்டீங்க. அக்கா கான்ஃபிடன்ஸோட இருக்க, விற்பனை ஆயிரும் அக்கா. சரிங்கக்கா, அக்காக்கு ஆல் the best. அண்ணா இது என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கு இந்த குட்டி? 1500. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு? 2000 ரூபா சொல்லி குறைச்சு வாங்கியிருக்கு. அதாவது இப்போ பொட்டை குட்டியா கிடா குட்டியா? கிடா குட்டி. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி, சூப்பர். ஆனா அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா பால் எவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்கும் ஒரு நாளைக்கு? 200. இப்போதைக்கு 200 மட்டும் கொடுத்தா போதும். எப்படி மாட்டு பால் கொடுப்பீங்களா ஆட்டு பால் தானா? சரிங்க சரிங்கண்ணா, சூப்பர், ரொம்ப நன்றி. கரும்பு ஆடு போயிட்டு இருக்கு. சந்தையில வந்து நிறைய ஆடுகள் நிறைய குட்டிகள் வந்து மொத்த மொத்தமா வாங்குறாங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில ஆடுகள் குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல விலைக்கு இதாகும், நல்ல சூப்பரான குட்டிகள் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல கொடிய ரகத்தை சார்ந்த ஆடு. எல்லாமே நல்லா நிறைய ஆடுகள் வந்து நிறைய நண்பர்கள் கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ரத்னகுமார், கரூர் டிஸ்ட்ரிக்ட். வணக்கங்க ரத்னகுமார், கரூர் டிஸ்ட்ரிக்ட். பாருங்க ஆடுகள் வந்து தெளிவான ஆடுகளா பார்த்து வாங்குறவங்க வந்து நிறைய பேர் வராங்க. ஆடு 2 குட்டியா 3 குட்டியா இருந்தாலும் பக்கத்துல ஆனா 3 குட்டி நிக்கி பார்த்து வாங்குங்க. 3 குட்டியும் பார்த்து வாங்கிதான் வேண்டாம், எல்லாம் தெளிவா பார்த்து வாங்குங்க. ஆடு 2 குட்டி ஆடு, இந்த புளியம்பூ சைஸும் தெளிவா இருக்கு, நல்ல அம்சம். இது ஒரு கிடா, கிடா பாருங்க நல்லா. ஆனா இது வாங்கியிருக்கா, விற்பனை கொண்டு வந்தீங்க. என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இதை?
அவர் கிட்டத்தட்ட எந்த ஒரு 20 வாரமா
சரிங்கண்ணே, என்ன விலை கொடுப்பீங்க? 20 ரூபானா கொடுப்பீங்க. ஆடு 2 தாயாடை காட்டுங்க அப்படின்னு. இங்க வந்து பாருங்க, சின்ன குட்டி, பால்குடி குட்டி. இதுவும் சின்ன குட்டி தான், இதுவும் கொண்டு வந்துருக்காங்க. ஆனா இந்த 2 குட்டி என்ன விலை சொல்றீங்க?
இந்த ரெண்டு குட்டி 4 ரூபா சொல்றேன்.
என்ன விலை கொடுப்பீங்க ஃபைனலா?
3,500 கொடுத்துருவாங்க. கிடா மாதிரி பொம்மை இருக்கேன்.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மை மாதிரி ஒரு தாய் பிள்ளையா? அப்பனா ஒரு தாய் பிள்ளையா?
3,500 கொடுத்துருவாங்க.
ஆனா ஒரு தாய் பிள்ளையா?
ஆமா, ரெண்டும் ஒண்ணு ஆயிட்டுல.
ரெண்டு ஒரு தாய் பிள்ளை. 3,500 கொடுத்து என்னண்ணே?
3,500 கொடுத்துருவாங்க.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. 3,500 கொடுத்துவாங்க. ஒரு தாய் பிள்ளை தான். இதெல்லாம் மொத்தம் வாங்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கிறீங்க?
4 சின்ன குட்டிங்க.
சரிங்க, மற்றதெல்லாம் இதை 4 ஒரு சின்ன குட்டி, மொத்தம் சேர்த்து எவ்வளவு வந்துச்சு?
மச்சான்
மச்சம் தான் இருக்காங்க. சரி, ரொம்ப நன்றி. அதாவது மொத்த ரேட்டு தெரியாதுன்ட்டாப்ல. தெரியாதவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்கறது வந்து தவறான விஷயம். ஏன்னா வந்து அவங்க ஒரு விலையை சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அதை கேட்டுட்டு இருக்க முடியாது. அப்படிதான் இருக்கு.
பாருங்க, ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து ஒவ்வொரு தரமா ஒவ்வொரு ரகத்துல அமைஞ்சிருக்கு, ஒவ்வொரு இதுல இருக்குது. இதான் உண்மை. அதாவது குட்டிகளோட ஆடுகள் வந்து நிறைய கொண்டு வராங்க, ஆடுகளும் குட்டியுமா பார்த்து நிறைய கொண்டு வராங்க. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து வாங்குற நண்பர்களுக்கு ஏற்றவாறு அமையும். அதாவது ஒரு சில ஆடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே தெளிவா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்படிப்பட்ட ஆடுகள் வந்து நிறைய தாயாடுகள் வந்து சந்தைக்கு வருது. வரலன்னு சொல்ல முடியாது, சந்தைக்கு நிறைய ஆடுகள் வந்து வருது. எல்லாமே கிடா குட்டி தான் பாருங்க. ரொம்ப தெளிவா இருக்கு, நல்ல அம்சமாவும் இருக்கு, நல்ல தெளிவு, நல்ல சூப்பர், நல்ல தெளிவா நல்ல அம்சமா இருக்கு. எல்லாமே கிடா குட்டி பாருங்க. மொத்தம் தம்பி சந்தைக்கு வந்துருக்காப்ல. தம்பி உங்க பேர் என்னது? எத்தனை ஆடு கொண்டு வந்திருக்கீங்க?
1
ஒண்ணுதான் கொண்டு வந்திருக்கீங்களா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
12
12,000 ரூபா. என்ன வேணா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்க.
12.
12 அது குறைஞ்சு கிடையாது. தம்பி குறைச்சு கொடுக்க மாட்டேன்ட்டாப்ல. 12,000 குறைச்சி கிடையாது அப்படிங்காப்புல. அதாவது ஒரு சின்ன வயசுலேயே வந்து வியாபார நுணுக்கத்தை வந்து கற்றுக் கொடுத்துட்றாங்க. நம்ம இது வந்து நம்ம எட்டயபுரத்துல வந்து இப்படி நம்ம நல்ல பால் வர்க்க உடைய ஆடுகள் சொல்லுங்க அண்ணா. நல்ல பால் வர்க்க ஆடு வந்து பாத்தீங்கன்னா நேற்று ஒருத்தவங்க மதுரையிலேருந்து கொண்டு வந்தாங்க. அதாவது ஆடுனா ஆடு சரியான ஆடுங்க. ஆனா அந்த ஆடு வந்து பாத்தீங்கன்னா விற்பனை ஆகாம ஏறிடுச்சு. விலை வந்து கொஞ்சம் கூட்டி சொன்னாங்க, அது வந்து விற்பனை ஆகலைங்கிற நினைக்கிறேன். ஏன்னா வந்து மேக்சிமம் நிறைய பேர் வந்து பால் ஆடுகள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. பால் வர்க்கத்து ஆடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து என்ன ரகத்தை ஆடை சஜஷன் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொடியாடு கன்னி ஆடுகள்ல வந்து பால் வந்து கொஞ்சம் நிறையவே இருக்கும். அதாவது ஒரு சில ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா விற்பனையும் நல்லா ஆயிட்டு இருக்கும். எல்லாம் பாருங்க, இளங்குட்டி, பால்குடி குட்டி, 4 குட்டி இருக்கு. 4 குட்டி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே இளங்குட்டி, எவ்வளவு நல்லா சைஸா நல்லா தரமா இருக்கு பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு சூப்பர். நாலுமே வந்து சின்ன சின்ன குட்டிகள். அதாவது ஒரு தாய் பிள்ளையா என்னன்னு தெரியல, அவ்வளவு ஒரு அழகா அவ்வளவு சூப்பரா இருக்கு. எல்லாமே நாலுமே தெளிவா இருக்கு. நல்ல ஒரு அம்சம் பாருங்க. ஆனா எத்தனை ஆடு கொண்டு வந்திருக்கீங்க? 5 ஆடு கொண்டு வந்திருக்கீங்களா? என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அஞ்சாடு நாங்க 5000 சொன்னோம்.
5000 சொல்றீங்களா? அதாவது பொய் சொல்லக்கூடாது,
போய் சொல்லுவாங்க.
அதான் பொய் தான் சொல்றாங்க. காதே இல்ல பாருங்க. ஆடு நல்ல சென்னை ஆடு,
அதை போடு வீடியோ, அந்த குட்டியை போடு. அவர் வச்சாடு.
எல்லாம் கிடா குட்டி. அண்ணன் பேசிட்டு இருக்காப்புல. நீங்க எத்தனை அண்ணன் கொண்டு வந்தீங்க?
ஆமா, ஒரு 25 தம்பி.
எல்லாம் விற்பனை பண்ணிட்டியா பண்ணலையா?
ஒரு 10 20 10 கணக்கு.
10 வித்துக்கு 10 கிடக்கு. அண்ணன் பேரு?
சார் கயிறு.
சரிண்ணே. அங்க மூலிக்காத ஆடு நல்லா தெளிவா இருக்கு, நல்லா அம்சமா இருக்கு. சைஸை பாருங்க, என்ன சைஸ்.
தெளிவா இருக்கு. இதெல்லாம் நேற்று கொண்டு வந்த செம்பரி இன்னும் விற்பனை ஆகவில்லை. விற்பனை ஆகாத செம்பரி கிடாய்கள். என்ன விற்பனை ஆகலையா நேத்துல இருந்து? அண்ணன் போக சொல்றாப்புல, அதாவது விற்பனை ஆகல அப்படிங்கிறாரு. சந்தையில வந்து இப்படிதான் பண்ணுவாங்க. அதாவது நம்ம வந்து கரெக்டான விலை சொன்னோம்னா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம சொல்லலைன்னா நீங்க வந்து போங்கப்பா அப்படிம்பாங்க. அது வந்து இயல்பு. மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு குட்டிகள் வாங்கணும்னு நினைக்கோம், அவங்க ஒரு குட்டிகள் வந்து வாங்கணும்னு நினைப்பாங்க. மொத்தத்துல வந்து விற்பனை வந்து அவங்களுக்கு சரியா நடக்காத நேரத்துல வந்து நம்மளை வந்து மொத்தமா குறை சொல்லுவாங்க, உங்களால விற்பனை நடக்கல அப்படிங்கிற மாதிரி.
கிடா மாதிரி ஒரு பொம்மை.
இது வந்து சந்தை நிலவரமே வந்து இப்படிதான் இருக்கு. நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியல. இந்த விட அப்படிதான் ஆமாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆடுகள், ரொம்ப சைஸ் ரொம்ப பெருவட்டான ஆடுகளா இருக்கு. ஆடுகள்லாம் நிறையவே கொண்டு வந்துருக்காங்க. ஆனா இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டுமே கிடாய் தான்.
ரெண்டுமே கிடாய் தான். அண்ணா என்ன விலை சொல்றீங்க?
இதை பொறுப்பு 12 ரூபா சொன்னேன்.
சரிங்க, என்ன விலை வேற கேட்டுட்டு இருக்காங்க கேள்வி.
7 ரூபா சொன்னேன்.
சரிங்க, இப்ப என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க ஃபைனலா?
10 ரூபாய்க்கு கேட்கறாங்க. ரெண்டு மேலே வந்து
10 ரூபாய்க்கு மேல வந்தா கொடுத்தலாம். சரிங்க, நல்ல அம்சம், நல்ல கலர் இருக்கு என்னண்ணே. இப்போ அதாவது இன்னைக்கு சந்தைக்கே ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா எப்படி?
நான் கொண்டு வந்து இந்த ரெண்டு
இன்னைக்கு சந்தை கொண்டு வந்து ரெண்டு தான். ஏன்னா விற்பனை ஆகாம இருக்கு இன்னும்?
வாரம் சுமாரா இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு, நிலவரமே சுமார் தான். அண்ணே அண்ணன் உண்மையை சொல்லிதாப்ல. அதாவது ரெண்டுமே கிடா குட்டி தான், சூப்பரா இருக்கு. அதான் பாருங்க நிறைய ஆடுகள். அதான் என்ன ஒரே ஆட்டுல நல்ல ஆட்டுல மாதிரி அப்படிங்காப்புல ஒரே ஆட்டுல வந்து ஒரு ஆடு வளர்க்குறாங்க. அதாவது சந்தையில வச்சு வீட்டுல வச்சு அந்த இதுல வந்து ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி வந்து எப்பவுமே விற்பனை ஆயிட்டு இருக்கு, போட்டுட்டு இருக்கிறாங்க. விற்பனை சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. நல்ல பால் வர்க்கமான தெளிவான ஆடுகளை காட்டுங்க அண்ணா. தாயாடு குட்டியும் சேர்த்து என்ன விலை வரும்? அருமை தம்பி, ரொம்ப நன்றிண்ணா. கரும்பு ஆடு இதெல்லாம் பாருங்க, குட்டிலாம் எல்லாமே ஒரிஜினலுங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா தெளிவா நல்லா அம்சம். அதாவது காது வந்து காதே இல்லை, மூடி குட்டி நல்லா தெளிவா இருக்கு, நல்லா அம்சமா இருக்கு. அது காதுக்கு வந்து மூடி குட்டி. ஆடு ரெண்டு குட்டி பால் குடிச்சிட்டு இருக்கு. இது எல்லாமே பாருங்க கிடா குட்டி, நல்லா அழகு, நல்லா சைஸா இருக்கு. எல்லாமே நல்ல கலரு. இது எல்லாம் கொடியாடா சார்? ஆமாங்க, கண்டிப்பா கொடியாடு தாங்க ஐயா. எல்லாமே ஒரிஜினல் கொடியாடு, எல்லாமே நல்லா தெளிவா இருக்கு, நல்லா சைஸாவும் இருக்கு. பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்ல நெட்டு உயரமான குட்டிகள்.
ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. அந்த ஆடு ரெண்டு குட்டி என்ன வேணா சொல்றீங்க?
25.
25 சொல்றீங்க. என்ன வேணா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கீங்க?
இது 23 வந்தா கொடுத்துருவோம்.
23 வந்தா கொடுக்கலாம்னு நினைச்சீங்க. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி போட்டு.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. பால் குடிக்க விட்டு செக் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம். ஏன்னா ஒரு சிலர் கிட்ட வந்து குட்டி இருக்கு ரெண்டா போனோன்னு பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க.
பால் குடிக்கணும், ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன்.
சரிங்கண்ணே. தம்பி கொஞ்சம் சவுண்ட் அணைங்க தம்பி. அதாவது இது வந்து ஒரு பொட்டை ஒரு கிடா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இனி எத்தனை மாசத்துல நல்லா உண்டாகும்னு?
இல்லை, இது ரெண்டு 4 மாசம் வளர்க்குற குட்டி, இது 2.5 மாசம் 3 மாசம் உண்டு.
2.5 மாசம் 3 மாசம் உண்டாகும். ஆடு பல்லு?
ஆடு பல்லு 6 பல்லு.
6 பல்லு. அண்ணனை பார்க்க வரணும், நேர்ல பார்க்க வரணும், எங்க வரலாம்?
நேரில் தான் அவங்க சிவஞானம் வரும்.
சிவஞானபுரம். சரிங்கண்ணே. நல்ல தரமான ஆடு, தரமான குட்டியோட இருக்கு. ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
அது நல்லா வளர்க்கும்.
சரிங்கண்ணே. நல்லா வளர்த்துருக்கு என்னண்ணே? சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர்ண்ணே. கிடா நல்லா பெரிய குட்டியா இருக்கு. சூப்பர்ண்ணே. அதான் நல்லா பெருசா இருக்கு சைஸு. நல்லா வளர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நெட்டு உயரமா வளர்றது வந்து பாத்தீங்கன்னா சின்னதுலயே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருது. எல்லாமே கொடியோட தான் பாருங்க. நல்ல சைஸ். நல்லா விற்பனை ஆயிட்டா கிடக்கா? இதெல்லாம் விற்பனை ஆயிட்டா? என்ன ஜோடி என்ன விலைக்குன்னு விற்பனை ஆயிருக்கு?
இல்லைண்ணா,
ஜோடி தெரில. ஓனர் அங்க இருக்காங்க. நீங்க எத்தனை கொண்டு வந்தீங்க அதாவது தெரியுமா?
ஆடுங்களா?
ஆ,
இந்த பற்றியும்
நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
ரெண்டும் ஒரே இடம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க ஐயா?
இது மெட்ராஸ்.
மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கீங்களா? மெட்ராஸ்ல இருந்து எட்டயபுரத்துக்கு விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்காங்களா? ஆனா இல்ல, தெளிவான கடாய்களா இருக்கு. அதாவது சென்னையில வந்து இந்த மாதிரி வளர்த்துருக்காங்கன்னா வந்து ரொம்ப பெரிய சூப்பர். அதாவது சென்னையில வளர்த்த ஆடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல சைஸ் வாரியாவே இருக்கு எல்லாம். எல்லாமே நல்ல பெருசு சைஸ் நெட்டு உயரமா இருக்கு. இங்க பாருங்க, அதுவும் நல்ல பெரிய ஆடு. கிடாய பாருங்க, கிடா குட்டி எவ்வளவு ஒரு அம்சமா இருக்குன்னு தெளிவா இருக்குன்னு. அந்த நிலவரம் எனக்கு வந்து இதுதான் பாருங்க மக்களோட வரத்து.